வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. நல்லா வளர்ந்த உறுதியான ரெண்டு மரங்களை இப்படி ஒன்னோடு ஒன்று இணைகிற மாதிரி ஒரு வில் மாதிரி வளைச்சு உள்பக்கமா இழுத்து பிடிச்சு அதை அப்படியே ஒரு கயிறை பயன்படுத்தி கட்டி வச்சு ஒரு மனிதனை கொண்டு வந்து அவனுடைய வலது பக்க கை மற்றும் காலை மரத்துடைய ஒரு பக்கம் சேர்த்து கட்டிடுவாங்க. இடது கை மற்றும் இடது காலை மரத்துடைய இன்னொரு பக்கம் போட்டு கட்டிடுவாங்க. மக்கள் எல்லோரும் சூழ்ந்து நின்னு பார்க்க அந்த ரெண்டு மரங்களையும் இணைச்சு பிடிச்சுக்கிட்டு இருந்த கயிறை சடார்னு வெட்டி விட்டுடுவாங்க. அவ்வளவுதான், நொடி பொழுதுல அந்த ரெண்டு மரங்களும் அதோடைய இயல்பு நிலைக்கு திரும்ப அந்த ரெண்டு மரத்துடைய முழு விசையும் கட்டப்பட்ட மனிதனுடைய கை கால்களை எதிர் திசையில இழுத்து அவன் உடலை சின்ன பின்னமா கிழிச்சு அவனை கொன்னுடும். இவ்வளவு கொடூரமான ஒரு விஷயத்தை ஏன்ஷியன்ட் பர்சியன் எம்பையர்ல திருட்டு குற்றங்கள்ல ஈடுபடுற குற்றவாளிகளுக்கு தண்டனையா கொடுத்திருக்காங்க. எஸ், பழங்கால மக்கள் திருட்டுக்கு மரண தண்டனையையே கொடுத்திருக்காங்க. அதுலயும் இந்த தண்டனை the tree கேட்க கொடூரமா இருந்தாலும் இந்த தண்டனையில குற்றவாளி நொடி பொழுதுல அவனுடைய உடல் கிழியும் வலிய அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுவான் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. That's crazy, right? Well, இன்னைக்கு இந்த வீடியோல இதே மாதிரி கிரேசியான அதே நேரம் பயங்கரமான சில பழங்கால தண்டனைகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். லிஸ்ட்ல நம்பர் ஃபைவ், ஆடை அகற்றுதல். கேம் ஆஃப் த்ரோன் சீரீஸை பார்த்தவங்களுக்கு இந்த ஒரு தண்டனையை பத்தி நல்லாவே தெரியும். குற்றம் செய்ததா நிரூபிக்கப்பட்டா அது நாட்டு அரசியாவே இருந்தாலும் அவங்களுடைய ஆடைகளை அகற்றி பொது வெளியில எல்லோர் முன்னாடியும் நடக்க வைப்பாங்க. இது மிடிவல் பிரான்ஸ்ல மிக மிக ஒரு மோசமான தண்டனையா இருந்திருக்கு. தகாத உறவுல ஈடுபட்டவங்க, பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டவங்க எல்லோருக்கும் இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி குற்றம் செய்த ஆண் பெண் ரெண்டு பேரையும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம பொது வெளியில மக்கள் எல்லோரும் சூழ்ந்து நின்னு பார்க்க வீதிகள்ல நடக்க வைப்பாங்க. தான் பிறந்து வளர்ந்த அதே ஊர்ல இப்படி ஒரு தண்டனையை அனுபவிக்கிற குற்றவாளியுடைய மனநிலை எப்படி இருக்கும்? மேலும் இப்படி ஆடையற்று நடக்கும் குற்றவாளிகளை மக்கள் பல்வேறு அவதூறு வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு இது மேலும் மேலும் அவமானத்தை தான் கொடுக்கும்.
சாதாரண அவமானம் இல்லை, இது பெருத்த அவமானம். இந்த மரியாதை எல்லாத்தையும் இழந்த பின்னாடி ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம ஒரு நடைப்பிணம் மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவங்க கழிச்சாகணும். லிஸ்ட்ல நம்பர் ஃபோர், நொறுக்குதல். வரலாற்றுல கொடுக்கப்பட்ட கொடூரமான மரண தண்டனைகள்ல இதுவும் ஒண்ணு. பழங்கால இங்கிலாந்துல அரசு விதிகளை பின்பற்றாத மத ரீதியான இன ரீதியான எந்த விதிகளுக்கும் உட்படாம புரட்சிகளை செய்யறவங்களுக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்காங்க. இதன்படி மக்கள் முன்னிலையில பொது மேடையில குற்றவாளிய படுக்க வச்சு அவர் உடல் மேல ஒரு பெரிய மரப்பலகைய வச்சிடுவாங்க. அந்த மரப்பலகை மேல கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பெரிய பாறைகளை தூக்கி வைப்பாங்க. இப்படியே எடை அதிகரிக்கப்பட்டு கொண்டே வரும். அது குற்றவாளியுடைய உடலை நசுக்கிக்கிட்டே இருக்கும். இப்படியே இந்த தண்டனையில எடை அதிகரிச்சுக்கிட்டே வர ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு மேல அந்த எடையை தாங்க முடியாத உடல் மரப்பலகைக்கு கீழே அப்படியே எலும்புகள் எல்லாம் நொறுங்கி உடல் சதைகள் எல்லாம் பிதுங்கி அப்படியே கூழாகி அந்த மனிதன் அந்த இடத்திலேயே இறந்து போவான். இப்படி ஒரு டெக்னிக்கலான கொடூரமான தண்டனையை பழங்கால இங்கிலாந்து மக்கள் எப்படி யோசிச்சிருப்பாங்களோ, அந்த புத்தி எவ்வளோ வக்ர புத்தியா இருந்திருக்குமோ. லிஸ்ட்ல நம்பர் த்ரீ, ஒரு பன்றியின் சோக கதை. குற்றம் மற்றும் அதற்கான தண்டனைங்கிறது ஹியூமன்ஸுடைய சைக்காலஜி, அதுதான் பல நூற்றாண்டுகளா வழக்கமா இருந்திருக்கு. இதே ஒரு விலங்கு ஒரு கொலை குற்றம் செய்து அதற்கான தண்டனையை பெற்றதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா ஏதோ ஒரு கார்ட்டூன்ல வர ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஆனா வரலாற்றுல இது உண்மையிலேயே நடந்திருக்கு. எஸ், ஏன்ஷியன்ட் யூரோப்ல தொட்டில்ல தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய ஒரு பெண் பன்றி தாக்கி அந்த குழந்தைய கொன்னுட்டதாவும் அதற்காக ஒரு விசாரணை குழு அமைத்து அந்த பன்றி மீது சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலை குற்றத்துக்கு தண்டனையா அந்த பன்றிக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி அந்த குழந்தை எந்த வகையில எல்லாம் தாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த பன்றியை தாக்கி காயப்படுத்தியிருக்காங்க. பின் அந்த பன்றியை தூக்கு மேடைக்கு கொண்டு போய் தூக்குலையும் தொங்க விட்டு மரண தண்டனையை கொடுத்திருக்காங்க. இங்க இன்னும் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த தண்டனை நிறைவேற்றும் போது அவங்க ஊர்ல இருந்த எல்லா பன்றிகளையும் பிடிச்சிட்டு வந்து இந்த தண்டனையை பார்க்கும்படி செய்திருக்காங்க. இப்படி பண்ணாதான் மற்ற பன்றிகள் இந்த மாதிரி குற்றங்களை செய்யாம இருக்கும்னு பிலீவ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அந்த மக்கள் அறிவார்ந்த முட்டாள்கள்.
லிஸ்ட்ல நம்பர் டூ, ரிவர்ஸ் ஹேங்கிங். பழங்கால சவுதர்ன் யூரோப் ரீஜியன்ல குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தான் ரிவர்ஸ் ஹேங்கிங். இந்த தண்டனையில குற்றவாளியுடைய ரெண்டு கைகளையும் பின்பக்கமா வச்சு கட்டிடுவாங்க. அப்புறம் அவனுடைய மணிக்கட்டுகள்ல ஒரு நீளமான கயிறை கொண்டு இறுக்கமா கட்டி தண்டனை நிறைவேற்றும் இயந்திரத்துல அவனை தொங்க விட்டுடுவாங்க. தொங்க விடப்படுறது மட்டுமில்லாம அந்த தண்டனை கருவியில அவன் மேலும் கீழுமா வேகமா இழுக்கப்படுவான். இதன் மூலம் அவனுடைய மணிக்கட்டு, முட்டி, எலும்புகள், தோள்பட்டை எல்லா எலும்பும் உடைஞ்சு டிஸ்லோகேட் ஆகிடும். இந்த தண்டனை சில நிமிடங்கள்ல இருந்து பல மணி நேரம் வரைக்கும் நீட்டிக்கப்படும், நீடிக்கும். குற்றவாளி செய்த குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து அந்த நேரம் நிர்ணயிக்கப்படும். சில நேரங்கள்ல அதீத குற்றம் செய்த குற்றவாளிகளுக்கு உடல் முழுவதும் அதிக எடைகளை கட்டிய பின்னாடி இந்த தண்டனையில தொங்க விடுவாங்க. மேலும் மரணம் அவனை ஆட்கொள்ளும் வரை, அந்த உடலில் உயிர் மூச்சு கடைசி துளி இருக்கும் வரை சித்திரவதை செஞ்சு அவனை பயங்கரமா சாகடிப்பாங்க. லிஸ்ட்ல last and number one, thumbscrews. இது பார்க்க கேட்க ரொம்பவே சிம்பிளான தண்டனை மாதிரி தான் இருக்கும். ஆனா இது கொடுக்கும் வேதனை குற்றவாளியே மரணத்தை கெஞ்சி கேட்கிற அளவுக்கு இருக்கும். இந்த தண்டனையில ஷார்ப்பான மெட்டல் ஸ்பைக்ஸ் இருக்கிற ரெண்டு பிளேட்ஸ்க்கு இடையில சாண்ட்விச் மாதிரி குற்றவாளியுடைய விரல்களை வச்சு ஸ்க்ரூ மூலமா அந்த ரெண்டு பிளேட்ஸையும் டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ண பண்ண ரெண்டு பிளேட்ஸும் நெருங்க நெருங்க அதுக்கு இடையில இருக்கிற விரல்கள் நசுங்கும். முதல்ல சாதாரணமா விரல்கள்ல உள்ள தோல் கிழிஞ்சு ரத்தம் வரும். ஆனா போக போக இது மோசமாகும். மேலும் மேலும் இருக்க இருக்க விரல்கள்ல உள்ள எலும்புகள் சுக்கு நூறா உடையும். இது கொடுக்கிற வலிய வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. எஸ், இந்த தண்டனை அந்த குற்றவாளிக்கு மரணத்தை கொடுக்கலனாலும் மரணத்தை விட மோசமான வலியை அவனுக்கு கொடுக்கும். இந்த தண்டனை ஏன்ஷியன்ட் யூரோப்ல குற்றவாளிகளிடமிருந்து உண்மையை வெளியே வர வைக்கும் ஒரு ஓல்டு ட்ரூத் ஃபைண்டிங் மிஷினா தான் செயல்பட்டு இருக்கு. இந்த பதிவு எந்த விதத்திலையும் சாடிஸ்ட் பிஹேவியர்ஸையும் டொமஸ்டிக் வயலன்ஸையும் ஹேட்ரட்ஸையும் என்கரேஜ் பண்ற பதிவு கிடையாது. நம்மளுடைய கடந்த கால வரலாறுல எந்த மாதிரியான கருப்பு பக்கங்கள்லாம் இருக்குன்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்ற பதிவு மட்டும்தான். அந்த வகையில எடுத்து பார்த்தோம்னா இதே மாதிரி பழங்கால தண்டனைகளை பத்தி ஏகப்பட்ட வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். கூடவே சேர்த்து இந்த வீடியோவோட ஐ பட்டன்லையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் என்கேஜிங்காகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil factory. நன்றி.